கண்ணித்திற்குரிய பெரியவர்களே ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று என்று சொல்லக்கூடிய ஒரு பிராக்டிஸ் அதாவது வாக்காளர்களை மறு சீராய்வுக்கு உட்படுத்தி புதிய ஒரு வாக்காளர் ஒன்றை உருவாக்குவதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பீகார்ல அதை பிராக்டிஸ் பண்ணி முடிச்சு நடக்க போது தெரியும் அடுத்த மாதம் நடக்க போது இதே போல தமிழ்நாடு உள்ளிட்ட பதினோரு பனிரெண்டு மாநிலங்களில் இதே எஸ்ஐஆர் பிராக்டிஸை கொண்டு வர போறாங்க தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் ஏப்ரல் நடத்தி ஆகணும் என்பதற்காக வேண்டி அதற்கு சில முறைமைகளை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள் அந்த முறைமைகளை கடைபிடிக்கின்ற போது யாரும் அதிலே விடுபட்டு விடக்கூடாது கூடாது என்பதை நாம கவனமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எந்த விதத்திலையும் இந்த பேரு மிஸ் ஆகாம பார்த்து கொள்ள வேண்டும் இது இன்னொரு வகையான என்ஆர்சி ஐஏஎஸ் என்றுதான்ஸ்லாம் பேசும்போது இது ஒரு மறைமுகமான என்ஆர்சி என்ஆர்சியில கூட என்ன கேட்டிருந்தார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்கள் இந்திய குடிமகனா இருக்கிறதுக்கான சான்றுகளை சான்றுகள் கையில இருந்தா போதும் அதை எல்லாரும் எதிர்த்து போராடணும் ரோட்டுக்கு வந்தோம் அது எல்லாமே பண்ணோம் அதெல்லாம் வந்து கொரோனா விட்டு எல்லாத்தையும் காப்பாத்திட்டான் அது வேற ஆனா இப்ப பாருங்கன்னா என்னடா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு இவ்வளவு வளப்பரம் கொடுத்தீங்கல்ல இப்போ நான் என்ன பண்ற மாதிரி ரெண்டாயிரத்து ரெண்டுக்கு இப்போ ரெண்டாயிரத்து ரெண்டில் உங்களுக்கு என்ன இருக்கணும் நீங்க ஓட்டர் லிஸ்டில் இடம் தான் இப்போது உங்களுக்கு ஓட்டர் லிஸ்டில் எந்த விதமான என்கொயரியும் இல்லாமல் ஆவணங்களை காட்டாமல் சேர்க்க முடியும் அதுக்கு பிறகு சேர்க்கப்பட்டிருந்தால் நீங்கள் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அது இது எல்லாமே நீங்கள் காட்ட வேண்டியிருக்கும் மிரட்சி அடைஞ்சிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கிறது ஒன்றும் இல்லை முதல் கட்டமாக என்முரேஷன் ஃபார்ம் என்று ஒரு ஃபார்ம் பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் வீடு வீடாக அது நவம்பர் டிசம்பர் வரைக்கும் டோர் பை டோரா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய ஃபார்மை எடுத்துக்கிட்டு பூத் லெவல் ஆபிசர்ஸ் வருவாங்க மூணு தடவை வருவாங்க ஒரு வீட்டுக்கு அதிகபட்சமாக மூன்று தடவை வருவாங்க அதுக்கு மேல நீங்க இல்ல மூணு இடவே இல்லைன்னு சொன்னா நீங்க ஆன்லைன்லயும் என்ன செஞ்சுக்கலாம் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அனக்சர் த்ரீ அனக்சர் த்ரீ ஃபார்ம் அது எலெக்ஷன் கமிஷன் ஆப் இந்தியாவுடைய அந்த வெப்சைட்டுக்குள்ள போனாலே உள்ள போட்டிட்டு ஸ்டேட்ஸ் ஒரு லிஸ்ட் வரும் அந்த ஸ்டேட்ஸ் உள்ள போனீங்கன்னா தமிழ்நாடு வரும் தமிழ்நாடு டச் பண்ணீங்கன்னா உங்க பேரு எதையாவது ஒண்ணு போட்டு பேரோ எப்பிக்ஸ் நம்பர் ஏதோ ஒண்ணு போட்டு நீங்க டைப் பண்ணி எடுத்துக்கலாம் தொகுதி போடலாம் தாலுகா போடலாம் ஏதோ ஒரு அடையாளத்தை போட்டு உங்க எப்பிக்ஸ் நம்பரை டைப் பண்ணீங்கன்னா ஓடி வந்துடும் தகவல்கள் எல்லாம் ஓடி வந்துடும் அந்த ஃபார்மை எடுத்து நீங்க ஃபில் பண்ணி அதிலே பக்கத்துல காப்பி இருக்கும் ஒரு ஃபார்மை ரெண்டு வகையா ஃபில் பண்ணி ஒன்னை கிழிச்சு நம்ம வச்சுக்கணும் இன்னொன்னு வந்து இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துடணும் ஆன்லைன்ல பண்ணாலும் அதே மாதிரி தான் காப்பி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம கையில வச்சுக்கணும் இதுதான் நம்ம கொடுக்க போறதுக்கான எவிடன்ஸ் இது முதல் கட்டமாக இதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை சரியாக நம்ம ஃபில் பண்ணிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை அலுகம் இல்லைன்னு சுமூத்தா வேலை ஒரு வேளை வரக்கூடிய பிஎல்ஓவுக்கு அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் கையில எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை தெளிவா சொல்லியிருக்காங்க எந்த டாக்குமெண்ட் அவங்க கேட்கவும் கூடாது நீங்க கொடுக்கவும் கூடாது அவங்க தான் நமக்கு டாக்குமெண்ட் தரணும் என்ன தரணும்னு கேட்டா காப்பி நாம கொடுத்துருக்கக்கூடிய என்வரேஷன் ஃபார்முக்குள்ள ஃபில் பண்ணி கொடுத்துக்கக்கூடிய அதுக்கான காப்பியை நம்ம கையில அவங்க தரணும் இதுதான் நமக்கு எவிடன்ஸ் நம்ம வீட்டுக்கு பிஎல்ஓ வந்துட்டாங்க பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் இதுக்கு அடுத்த லெவல்ல டிராப்ட் ஒண்ணு வெளியிட போறாங்க யாரெல்லாம் ஓட்டு போட முடியும்னு வரைவு வாக்காளர் பட்டியல் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகின்ற போது ரொம்ப கவனமாக நாம அதை வாட்ச் பண்ணனும் அதுல நம்ம பேர் இருக்குதா இல்லையா பிள்ளைங்க பேர் இருக்குதா இல்லையா பதினெட்டு வயசு பூர்த்தியான பேர் இருக்குதா இல்லையா எல்லாம் பார்க்கணும் பார்த்து அதுல பேர் இல்லைன்னு சொன்னா அடுத்த கட்ட முயற்சி நம்ம டாக்குமெண்ட்டுகளை கொண்டு போய் கொடுக்கணும் சப்மிட் பண்ணணும் அதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அடுத்த கட்ட முயற்சி இன்ஷா அல்லா மிரட்சி அடையவோ கவலைப்படவோ தேவையில்லை இன்ஷா அல்லா எல்லாத்தையுமே நம்ம ஒரு வாக்கு கூட விடப்படாத அளவுக்கு அனைவரும் வாக்காளர் பெயர் பட்டியலில் தங்களுடைய பெயரை சேர்ப்பதற்கான ஒரு முழுமையான முயற்சியை இன்ஷால்லா அனைவரும் மேற்கொள்ள வேண்டும்